சரி, தயமம் யாரு செய்யலாம், எப்படி செய்யறது, அதனுடைய சிறப்பு என்ன? இது தயமம் செய்யறது இருக்கு, ஒருத்தரால உதவு செய்ய முடியல, அவர் தயமம் செய்யறது இருக்கு, இது நம்முடைய உம்மத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஸ்பெஷல் அனுமதி. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு மூன்று விஷயம் தனிப்பட்ட பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, மற்ற உம்மத்தினர்களுக்கு கொடுக்கப்படாமல் எனக்கு மூன்று விஷயம் பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஸ்பெஷல் அனுமதி. முதலாவது, நம்ம தொழுகையில சப்பு சப்பா நிக்கிறோமே, இது நம்முடைய உம்மத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஸ்பெஷல். மலக்குமார்கள் எப்படி சப்பு சப்பாக நிற்பார்களோ அதே போன்று தொழுகையில அல்லாஹ்வுக்கு முன்னதாக சப்பு சப்பாக நிற்கக்கூடிய இந்த வழிமுறை இது என்னுடைய உம்மத்திற்கு எனக்கு மட்டும் கொடுத்த ஸ்பெஷல் விஷயம். இது முதலாவது. ரெண்டாவது சொல்றாங்க, இந்த பூமி, ஒட்டுமொத்த பூமியும் அது நமக்கு பள்ளிவாசலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் போய்கிட்டே இருக்கிறாரு, தொழுகிற நேரம் வந்துருச்சு, உடனே அங்க முசல்லாவை போட்டு தொழுதுடலாம். சுத்தமா இருக்கணும், அந்த இடம் சுத்தமா இருக்கணும். அந்த இடம் சுத்தமாக இருக்கிறது என்றால் தாராளமாக தொழுகலாம். ஆனா முன்னாடி காலத்துல வாழ்ந்த உம்மத்தினர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் அல்லாஹ்வை வணங்க முடியும். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திற்கு அவர் எந்த இடம் சுத்தமாக இருந்தாலும் அதை பள்ளிவாசலாக அவர் ஆக்கிக் கொள்வதற்கான சிறப்பு அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மூணாவது சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மண் இருக்கிறதே, ஒருத்தருக்கு தண்ணி கிடைக்காவிட்டால் அதை அவர் தன்னை சுத்தப்படுத்தி கொள்வதற்கு இந்த மண்ணை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த தயமத்துடைய சட்டத்தை அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்திற்கு மட்டும் எனக்கு மட்டும் கொடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய சட்டம் தயமம்.